இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பிரச்சனைகள் பிரச்சினைனா ஒன்றும் இல்லை பல இருக்கிறது இதையெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த மும்மொழிக் கொள்கை அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லோரும் வாங்க நாங்கள் வந்து மீட்டிங் போடுறோம் எதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்றுக்கு அப்புறம் வரக்கூடிய தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்படின்னு சிஎம் சொல்கிறாரு இன்னும் குறிப்பாக பார்த்திங்கன்னா திமுகவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் திமுகவில் உதயநிதியுடைய கை ஓங்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இப்போ ஏற்கனவே கே என் நேரு அவர்கள் ஐப்பிரி சாமி இவங்களெல்லாம் அவர் மேனேஜ் பண்ணுறது வந்து கஷ்டம் ஏன்னா இன்றைக்கி வந்து உதயநிதி அவர்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம் அடுத்து உளவுத்துறை ரிப்போர்ட் உளவுத்துறை அப்படிங்கிறது சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுமே உளவுத்துறை ரிப்போர்ட் விஜய்க்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது மேற்கு ம மண்டலத்தில் இருக்குதா வடக்கு மண்டலத்தில் இருக்குதா எப்படிப்பட்ட ஆதரவு அப்படின்னு அது ஒரு ரிசல்ட் வந்திருக்குது அதை தாண்டி ஒன்றிய அரசு என்ன பண்ணலாம் அப்படின்னு அது சில வேலைகளை பண்ணியிருக்குது இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது சொன்னாங்க அதுக்கப்புறம் ஏன் கொடுக்கல விஜய் தரப்பு என்ன நினைக்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாத இறுதியில் வந்து டி விட பொதுக்குழு நடக்குது அந்த பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்கள் போட போகிறாங்க ஒருவேளை அரசு ஊழியர் பிஜேபி கிஜேபின்னு கடுமையாக போட்டாங்கன்னா அது திமுகவுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் சிக்கலாக இருக்கும் இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி பேச போகிறோம் தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி பல பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது ஆனாலும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம குறுகிய நேரம்ங்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம பேசுவோம் உங்கள் கமெண்ட்டையும் நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல நம்ம பார்க்குறது வந்து இன்றைக்கி வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் அதாவது அங்கே இங்கே எப்படி இருந்தாலும் மக்கள் ஆயிரம் யோசித்தாலும் இன்றைக்கி மிக மிக முக்கியமாக திமுக நினைக்கிறது தொடர்ந்து நினைக்கிறது விஜய் அவர்கள் தன்னுடைய ஆட்டத்தை கலைச்சிருவார்னு உறுதியாக நம்புகிறாங்க அதனுடைய வெளிப்பாடு தான் விஜய் அவர்களை பற்றி இன்றைக்கி கூட்டணி கட்சிகள் இவ்வளோ பொங்கி திட்டி பேசுவது ஒரு பாராட்டு விழா போது இந்த மாதிரி பேசலாமா இன்னும் இந்த ஆட்சியுடைய இந்த ஆட்சியினுடைய இந்த இந்த ஆட்சியினுடைய எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சிஎம் ஃபங்க்ஷன் இருக்குது சிஎம் ஃபங்க்ஷன் நடந்தால் என்னங்க இப்போ முதலமைச்சருடைய ஃபங்க்ஷன் நடக்குது பிறந்தநாள் வாழ்த்து நடக்குது எல்லாரும் கூட்டணி கட்சி தலைவர்கள் வளராங்க கூட்டம் கூடியது முதல்வரை வாழ்த்தினார்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு எல்லா சேனல்லையும் வரணும் எல்லா பேப்பர்லையும் வரணும் எல்லா யூடியூப்லேயும் வரணும் இதெல்லாம் முதல்வர் விரும்புவார் திமுக விரும்புவோம் ஆனால் அன்னைக்கு நான் நடந்த நிகழ்வு என்ன சீமான் இப்போ வரார் அப்போ வரார் கைது பண்ண போகிறாங்க அப்படி பண்ண போகிறாங்க இப்படி பண்ண போகிறாங்க நள்ளிரவில் கைது கூட்டம் முற்றுகை இதெந்த செய்தியெல்லாம் வருவதற்கான காரணம் என்ன சிஎம் திமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் யாராவது ரசிக்கிறாங்களா துரைமுருகன் ரசிப்பாராத கே என் நேர் அவர்கள் ரசிப்பாரா ஐ பெரியசாமி ரசிப்பாரா உதயநிதி ரசிப்பாரா ஸ்டாலின் அவர்கள் ரசிப்பாரா நம்ம தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எப்படியாவது சீமானுக்கான விஷயமாவது மக்கள் அதை நோக்கி போகிறாங்க இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம விஜய் அவர்கள் கட்சி கொடி கரெக்டாக ஏற்ற போகிறாரு ஃபஸ்ட்டு கொடி அறிமுகப்படுத்துகிறார் கரெக்டாக சிஎம் அன்னைக்கு வந்து அமைச்சரவை மாற்றம் எல்லா சேனல்லையும் நியூஸும் அமைச்சரவை மாற்றம் ஏன் இந்த விழாவை மக்கள் பார்க்கக்கூடாதுங்க அதனால் டைவெர்ட் பண்ணுறதுக்குங்க கரெக்டாக அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்த சம்பவம் என்ன நடந்தது அரசு ஊழியர்கள் போராட்டம் பெரிய அளவுக்கு போராட்டம் ரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் லீவ் போட்டுட்டு அந்த நியூஸ் பெருசாக ஆகும்போது சிஎம் கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணிக்கு சொல்கிறாரு இல்லை இல்லை அந்த டெல்லி வந்து நம்மளை வந்து வஞ்சிக்கிறது அதனால் வந்து நம்ம தொகுதி மறுசீரமைப்புக்காக நான் வந்து ஒரு மீட்டிங் போட போகிறேன் அனைத்து கட்சி கூட்டம் அப்போ அனைத்து கட்சி கூட்டம்னு சிஎம் சொல்கிறது எல்லா சேனல்லையும் காட்டுவாங்களா அரசு ஊழியர்கள் மேட்டர் காட்டுவாங்களா இந்தியாவில் எவ்வளவோ அரசியல் கட்சி இருக்கிறது எவ்வளவோ நாடு மாநிலங்கள் இருக்கிறது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஒட்டு மொத்தமாக ரெண்டு லட்சம் பேர் விடுப்பு எடுக்கிறாங்கிறது தேசிய செய்தி ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை கவர் பண்ணலை கவர் பண் கவர் பண்ணுவாங்க சிஎம்மே சொன்னால் கூட கவர் பண்ணுவாங்க ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா கவர் பண்ணுற நேரத்தில் இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் நீங்கள் கொடுக்குறது திட்டமிட்டு கொடுக்கறது அப்போ சிஎம் திமுக ரொம்ப தெளிவாக சில காயினை ஊற்றிட்டுருக்காங்க இருக்காங்க ஆனால் அவ்வளவு பண்ணுற திமுகவுக்கு இன்னைக்கு வந்து இந்த சிஎம்மை பற்றி புகழ்ந்து பேசும்போது சீமான் மேட்ரு வருது அப்போ என்ன நடந்துட்டுருக்குது அதிகாரிகள் நடந்துட்டு இருக்கு அதிகாரிகளுடைய முழு அதிகாரிகளுடைய முழுக்க முழுக்க நிர்வாக திறமை தான் அதுக்கு காரணம் ஏன் பண்ணுறாங்க அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை சீமானுக்கும் அவனுக்குமான தனிப்பட்ட பிரச்சனையில் பண்ணுறாங்க இதனால் யார் பாதிக்கப்படுவது திமுக அரசு தான் திமுக தானே ஓட்டு கேட்க போகணும் கொஞ்சம் யோசனை பாருங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மது ஒழு மது பிரச்சனைக்காக ஒரு ஒரு அம்மா வந்து பெரிய அளவுக்கு போராடினாங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பட்டினு ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பலார்னு ஒரு அறவுறார் உங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும் பெரிய அளவுக்கு வீடியோ உடனே த ஸ்டாலின் அவர்கள் கொதிச்சு போயிட்டார் என்ன நியாயம் இது பெண்களுக்காக நாட்டில் கோபம் என்ன நடக்குது எடப்பாடி ஆட்சி இப்படி ஒரு அடிமை ஆட்சின்னு நினச்சோம் பெண்களுக்கு எதிராக மோசமாக பண்ணிடலாம் அந்த ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொங்கி எழுவார் சொன்னீங்களா ஆனால் நீங்கள் வந்தவொன்னே அதே அதிகாரிக்கு பெரிய பொறுப்பில் பதவி கொடுக்குறீங்க என்ன காரணம் அதே மாதிரி ஒரு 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 மருத்துவத்துறை ஒரு இலாக்காவில் ஒரு ஐஏஎஸ் அது அலுவலர் இருக்கார் அவரை மாத்துறீங்க இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இது எந்த ஆட்சியிலையும் நடக்கலை தான் விவரமாக சொல்கிறோம் மாற்றுறீங்க ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதே அதிகாரி அதே டிபார்ட்மெண்ட்டில் போடுறீங்க நம்ம என்ன கேட்குறோம் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவர் உள்ளே வந்து அதை தெரிஞ்சிக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும் அவர் கரெக்டாக தெரிஞ்சுக்கிற நேரம் பார்த்து அதே துறைக்கு போடுறீங்க எனக்கு புரியல ஒரு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வேறு ஒரு வனத்துறைக்கு போடுறீங்க கரெக்ட் வனத்துறையை ஆறு மாதம் அவன் கற்றுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு மருத்துவத்துறைக்கு போடுறீங்க மருத்துவத்துறையும் கற்றுக்க மாட்டாங்க வனத்துறையும் கற்றுக்க மாட்டாங்க எப் இது ஜெயலலிதாமாவோ கலைஞர் அவர்களோ யாராவது ஒருத்தர் பண்ணாங்களா ஜெயலலிதா அவர்கள் வந்து அடுத்த நிமிஷம் நீங்கள் அமைச்சராக இருப்பீங்களான்னு கூட தெரியாது சொல்ல முடியாது அடுத்து நீங்கள் ஒரு நாள் அமைச்சர் அடுத்த நாள் இல்லை அமைச்சரை பந்தாடுவார் கரெக்டாக அப்போ நீங்கள் விமர்சிச்சிங்களா இல்லையா என்னங்க நிர்வாக சீர்கேடு என்னங்க நிர்வாகம் பண்ணாங்கன்னு இதுதான் நிர்வாகம் இதுதான் நிர்வாகமாக அப்போ சிஎமுக்கு உதயநிதி ஸ்டாலின் இவங்களுக்குலாம் தெரிஞ்சாது நடக்குதா எத்தனை அமைச்சர்கள் அவங்களுக்கு விருப்பப்பட்ட பிஏவை வச்சுக்க முடியுது அவங்க விருப்பப்பட்ட ஐஏஎஸ் அலுவலரை வச்சுக்க முடியுது சொல்லுங்கள் எல்லாம் புழுக்கம் இல்லாமையாக இருக்காங்க என்ன காரணம் எல்லோரையும் வேவு பார்க்குறது எப்பயுமே என்னென்னங்க நீங்கள் வந்து ஒரு வலிமை இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரையும் வேவு பார்ப்பீங்க ஏன் தெரியுமா நம்மளை கவுத்துட்டுருவாங்களோ அது இயற்கை கலைஞர்களுக்கு அந்த பயம் இருந்ததா இப்போ என்ன பயம் அதிகாரிகளுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அவர்கள்ட்ட பல விஷயங்கள் காதுக்கே செல்லவில்லை அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம சாம்சங் பிரச்சனையை பார்த்தோம் போராட்டம் நடந்து இருபது நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் அப்புறம் டிஆர்பி ராஜா போகிறார் டிஆர்பி ராஜா போய் முடித்தாரா அதுவும் இல்லை நீங்கள் ஏவா வேலுவை அனுப்புனீங்க அப்பயும் முடிஞ்சால் பிரச்சனை முடியவே இல்லை அதே ஏவா வேலுவை என்ன பிரச்சனைக்கு அனுப்புறீங்க இப்போ அரசு ஊழியர் பிரச்சனைக்கு அனுப்புகிறீங்க அவங்க என்ன பண்ணுறாரு அவர் ஒரு நாலு பேர் போய் பார்த்துட்டு அரசு ஊழியர்கிட்ட எட்டு மணிக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து தகவல் சொல்கிறோன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு அவங்க பாடுக்கு போயிட்டாங்க அரசு ஊழியருக்கு இன்னும் கொந்தளிப்பு ஏங்க எட்டு மணிக்கு வந்து தகவல் சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல ஏன் சொல்ல அப்போ அரசூழியர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கோப்படங்களா இல்லையா இதுதான் நிர்வாகம் இப்போ ஏவா வேளுக்கோ இல்லை இருக்கக்கூடிய மினிஸ்டுக்கோ தெரியாதா இவ்வளோ பிரச்சனை ஆகுதுன்னு தெரியும் மேலிடத்துல போய் சொல்கிறது யார் இந்த பக்கம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க இன்னும் குறிப்பாக சொல்லலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன வந்திருக்கு இல்லைங்க தமிழகம் முழுக்க விஜய்க்கு ஆதரவு இருக்குது சென்ட்ரல் எடுத்திருக்காங்க ஸ்டேட் எடுத்திருக்காங்க ஆனால் இவங்க வெளியில் எப்படி கசி விட்றாங்க தெரியுமா வட மாவட்டத்தில் விஜய்க்கு ஆதரவு இருக்குது ரைட்டு ஏன் வட மாவட்டம் வட மாவட்டங்கிறாங்க சொல்லுது தெரியுமா விஜயகாந்த் அவர்கள் வட மாவட்டம் தான் அதாவது சினிமா நடிகர்கள் யார் வந்தாலும் வட மாவட்டத்தில் அவர்களுக்கு ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு வி அதனால தான் வட மாவட்டம் கரெக்டாக பாருங்கள் விக்கிரவாண்டியில் வச்சார் பாருங்கள் ஏன் திருச்சி தென்காசி இங்கெல்லாம் வைக்க வேண்டியது தானே கரெக்டாக விக்கிரவாண்டியில் வைக்கிறதுக்கான காரணம் என்ன அங்கே தாங்க அவருக்கு ஆள் இருக்காங்க அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை அவருக்கு ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா வன்னிய மக்களிடமும் பட்டியலின மக்களிடமும் ஆதரவு ஏன் சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு இருக்காதா இவங்க அதாவது எல்லாமே என்னென்னா உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது பதறாங்க இன்னொன்றுங்க இன்றைக்கி வந்து ஒரு புதிய கட்சி வரும்போது ஆளுங்கட்சி சென்ட்ரல் ரெண்டு பேருக்கும் அவருடைய வலிமை என்னங்கிறது தெரியுமா தெரியாதா கண்டிப்பாக தெரியும் வலிமை இல்லாத ஒருத்தரை விமர்சிப்பாங்களா யாராவது கொஞ்சம் யோசனை பாருங்கள் வலிமையே இல்லை இப்போ கொங்கு முன்னேற்ற கழகம் ஏதாவது ஒரு அறிக்கை விடுது அப்படின்னா யாராவது ரியாக்ட் பண்ணுவாங்களா வாசன் ஏதாவது பேசுனா காமெடி எடுத்துக்க வேண்டியது அவர் மூணு பேர் தான் இருப்பாங்க அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பெருசாக ஆவாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும் போது ஸ்டாலின் ரியாக்ஷன் கொடுப்பார் இதை வேற யாரும் சொன்னார் ரியாக்ஷன் கொடுப்பாரா ஏதோ ஒரு பேரவையை வச்சுட்ருக்கவங்க அப்போ ஒருவருடைய பலம் அவர் அவர் பேசினா எந்த அளவுக்கு ரீச் ஆகும் இது தெரிஞ்சுதான் ஆளுங்கட்சி அதற்கான பதிலை சொல்லும் இன்றைக்கி அந்த இடத்துக்கு விஜய் வந்துட்டார் நம்ம தொடர்ந்து சொன்னோம் வந்துட்டாங்களா இல்லையா திமுக பேசல கூட்டணி கட்சிகள் பேசுகிறாங்க ஏன் அலறீங்க அவர் அதாவது சிஎம் உடைய பிறந்தநாள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஜய் திட்டுறதுக்கு தான் ஏன்னா நாங்களாம் ஒன்றா இருக்கோம் நாங்களாம் ஒன்றா இருக்கோம் ஏங்க டெய்லி இதை சொல்லிகிட்டு இருக்கேன் நீங்கள் ஒன்றா தான் இருக்கீங்க நீ தான் ஒரு நாள் சொல்லிட்டீங்க அடிக்கடி இதை நாங்களாம் ஒன்றா இருக்கங்க இந்த கூட்டணி வலிமையாக இருக்குது இந்த கூட எந்த தூங்கி எஞ்சி வெளில போனால் போதும் இதுதான் நாங்கள் ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோம் மக்கள் கேட்குறாங்க என்னப்பா சொல்லுவாங்களோ இந்த வடிமொழி படத்தில் சொல்லுவாங்க அந்த மாதிரி கதையாகி போச்சு இப்போ விஜய் அவர்களுக்கு இந்த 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 பலம் இருக்குதுன்னு தெரிஞ்ச ஒன்று திமுக என்ன பண்ணுது விஜய் அவர்கள் நம்மளை ஆட்டத்தை களைச்சிருவார் அப்போ என்ன பண்ணலாம் அவர் நம்மளை திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம் அவருக்கு பல நெருக்கடி கொடுக்கணும் என்ன நெருக்கடி கொடுக்கணும் அவர் வ நிர்வாகிகளை வளைக்க வேண்டியது ஒன்று நிர்வாகிகளை பணத்தை கொடுத்து பண்ணுறது வேறு ஏதோ விதத்தில் அந்த கட்சியை டேமேஜ் பண்ணணும் இப்போ சீமானிடம் இருந்து விலகினார்கள் விளக்கினார்கள் சொல்கிறோம் அதே மாதிரி விஜய் கட்சியிலிருந்து விலக வைப்பதற்கான வேலை பண்ணுவாங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க சார் ஒன்றும் இல்லை சார் ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேரில் இன்னேரும் ஒரு பத்து பேர் ரெடி பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக கெசெட்டில் மாற்றியிருப்பாங்க கெசட்டில் மாற்றி அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் ஜோசப் விஜய் நிற்பாங்க அதேமாதிரி ஆதோ ஒர்ஜினா அவர் பேரில் பத்து பேரை மாற்றியிருப்பாங்க யார் யார் அங்கே நிற்பாங்கங்கிறத இப்போவே ஸ்மெல் பண்ணி அவங்கள பண்ணுவாங்க ஓபிஎஸ்க்கு பண்ணல ஓபிஎஸ் நிற்கும்போது பத்து ஓபிஎஸ் நிற்கிற சொல்லிக்கிட்டே போகலாமே இதெல்லாம் திமுகவுடைய ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அவங்க அவங்க அது ஒரு நெட்ஒர்க் பெரிய நெட்ஒர்க் இப்போ ஐடிவிங் நெட்ஒர்க் இருக்குல்ல சரி விஜய்க்கு என்ன பிரச்சனை விஜய்க்கு தமிழகம் முழுக்க ஆள் இருக்குது அப்படின்னு உடனே அடுத்தது என்ன பண்ணலாம் விஜய் அவர்கள் யாரோடவும் கூட்டணிக்கு போகக்கூடாது அதிமுகவும் விஜயும் கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு பெரிய கிரவுண்ட் ஒரு நடக்குதுங்க அதிமுகவிலேயே நடக்குது அதிமுகவிலே திமுக ஸ்பை வச்சு இன்றைக்கி சென்னையில் வந்து ரொம்ப கம்மியாக தோற்ற ஒரு மாவட்ட செயலாளர் அதிமுக அவர் தான் அவங்களுக்கு ஸ்பையாக இருக்கார் வெளிப்படையாகவே சொல்கிறோம் பார்த்துக்கோங்க பேரை ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்காரு இன்னும் தொடர்பில் இருக்கார் எடப்பாடிக்கு தெரியுமா எடப்பாடிக்கும் தெரியும் எடப்பாடி வந்து அது ஒரு அது ஒரு ரூட்டில் பண்ணிகிட்ருக்காரு அவர் ஒரு ரூட்டில் அப்போ என்னென்னா இந்த கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்னு உளவுத்துறை மிகப்பெரிய வேலை பண்ணிக்கிது உளவுத்துறை வேலை இது தானா பல வேலை இருந்தால் இது ஒரு வேலை தான் தெளிவாக பண்ணுறாங்க அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னா முதல் நாள் இல்லை அடுத்த நாள் நாற்பது சீட் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் விஜய் தான் துணை முதல்வர் அப்புறம் விஜய்க்கு ரெண்டு சதவீதம் ஆதரவு இருக்கும் அப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னதுக்கப்புறம் ஆ கூட்டணி இல்லைப்பா அப்போ கூட்டணி இல்லை இல்லை அப்படின்னா விஜய் என்ன யோசிப்பார் எதுக்கு இப்பயே கூட்டணி சொல்லணும் ஏன் கடைசி நேரத்தில் வந்து விஜய் வந்ததில் அதிமுக நாங்கள் போகிறோம் அப்படின்னா மக்கள் கோச்சிக்குவாங்களா உடனே இவங்களே ஊழல் கட்சியோடு எப்படிங்க கூட்டணி போகலாம் ரைட்டு நான் தான் முதல்வர் அப்படின்னு தானே சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்கள் வந்தார் ஐயாவும் வேணாம் அம்மாவும் வேணாம்னாங்க கடைசியாக அவர் வந்து தனியாக நின்னார் அதுக்கப்புறம் ஜெயலலிதாமாவோட போனார் ஊழல்வாதி ஜெயலலிதா நீங்கள் தான் சொன்னீங்க உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு மக்கள் சொன்னாங்களா மக்கள் ரொம்ப பாவங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்பா நீங்கள்லாம் ஆட்சி பண்ணிங்க அஞ்சு வருஷம் குடும்ப ஆட்சி மாதிரி தெரியுது ரொம்ப மோசம் பண்ணிட்டீங்க பாலியல் பிரச்சனை நிறைய பிரச்சனை ஆகுது நீங்கள் ஒதுங்குங்க பாஸ் வேறு ஒருத்தர் வரட்டும் அந்த வேற ஒருத்தர் வரட்டும்னு சொல்கிறதுக்கு மக்களுக்கு என்ன தேவை நம்ம போடுற வாக்குனால் திமுக தோற்கடிக்கப்படுமா அதுதான் நோக்கம் அந்த வாக்கு நம்ம யாருக்கு செலுத்துகிறோம் அதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இப்போ களம் முடிவு பண்ண முடியாது ரொம்ப தெளிவாக உளவுத்துறை ரிப்போர்ட் தமிழகம் முழுக்க தான் கொடுத்துருப்பாங்க என்ன அந்த வட தமிழக வடத்தின் இவங்க கசியை விடுறது ஏன்னா இப்போ அறிக்கை வந்துருச்சு சென்ட்ரலுக்கும் தெரியும் ஸ்டேட்டுக்கும் தெரியும் சென்ட்ரலுக்கு தெரிஞ்சதுனால தான் அண்ணாமலைக்கு விஜய் டேமேஜ் பண்ணுறாரு கொஞ்சம் யோசனை பாருங்கள் அண்ணாமலை விஜய் டேமேஜ் வேண்டிய அவசியம் என்ன இப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி ஏன் விஜய் டேமேஜ் பண்ணுறாங்கன்னு அவங்க என்ன யோசிக்கிறாங்க நம்மளை பாசிசம்னு சொல்கிறாங்க ஒன்று இதுவே திமுகவுடைய எதிர்போட்டுகளை அவர் பிரிக்க வந்திருக்காரு கரெக்டாக திமுக வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பணபலம் அதிகார பலம் எல்லாம் வச்சுருக்காங்க அப்போ பிஜேபி நினைத்தால் அவருடைய அதிகாரத்தை குறைக்க முடியுமா முடியாதா இல்லைங்க எத்தனை சட்டம் போடுறீங்க மும்மொழி கொள்கைங்கிறீங்க பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஆளுநர் வச்சு மிரட்டுறீங்க இவ்வளவு தெரிஞ்ச பிஜேபிக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு நாலு அமைச்சர்கள் மேலே ஈடி கேஸ் விட முடியாதா ரைடு விட முடியாதா ரைடு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நடவடிக்கை என்ன ஏன்னா இவங்க அவங்கள பண்ண மாட்டாங்க அது ஒரு ரகசிய டீலிங் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசாக யாரும் வரக்கூடாது எடப்பாடியும் வரக்கூடாது விஜயும் வரக்கூடாது இது ஒரு பெரிய திட்டங்க இது எட விஜய்க்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறாரு எடப்பாடிக்கு தெரியாதா அது எடப்பாடி சொல்ல தயங்குறாரு எடப்பாடிக்கு இல்லை எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய தயக்கம் விஜய்கிட்ட இல்லை எடப்பாடி பழனிசாமி நேற்று கூட மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்கணும் மேலே பிஜேபியும் இவங்களும் ஒரு ரெண்டு பேரும் ஒரு டீலிங்கில் இருக்காங்க இந்த டீலிங் எங்களுக்கு இல்லைங்க பாருங்கள் அவங்க கூட்டணி கூப்பிட்டாங்க நாங்கள் போகமாட்டோம்ட்டோம் இன்றைக்கி அதான் ஸ்டாண்ட் பிஜேபியோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை இப்படி பேசியிருக்கணும் இருக்கணும் ஆனால் அவருக்கு என்ன சிக்கல் அவர் அவருக்கு அவர் ஒத்துக்குவாருங்க கூட இருக்க வேலுமணி தங்கமணி விஜயபாஸ்கர் வீரமணி நிறைய பேர் மேலே கேஸ் இருக்குது ராஜேந்திர பாலாஜி மேலே இப்போ தான் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க காமராஜ் மேலே வரை ஏற்கனவே கேஸ் இருக்குது இப்படிப்பட்ட சூழ்நிலை பிஜேபியை திட்டாதீங்கண்ணே அப்புறம் பார்த்துக்கலாண்ணே அந்த தயக்கம் விஜய்கிட்ட இல்லை என்ன இவங்க நினைக்கிறாங்கன்னா பிஜேபின்னு வார்த்தை வரல ஸ்டாலின்னு வார்த்தை வரல எப்போயுமே அங்கே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சு கேட்கும் ஒரு படத்தோடைய ட்ரைலர் இருக்குல்ல அந்த ட்ரெய்லரில் எல்லாம் சொல்லிடுவாங்களா விஜய் என்ன யோசிப்பார் இப்போ திமுக பிஜேபி ரெண்டு பேரையும் நம்ம திட்டோங்க பாசிச பாஜக இல்லை மைனாரிட்டி பிஜேபி விடியா திமுக அரசு இந்த குடும்பம் எந்தெந்த அளவுக்கு தமிழ்நாட்டை கொள்ளடிச்சிருக்குது அப்படின்னு லிஸ்ட்டை இவர் இந்த பொதுக்குழு நடந்ததில் ஆண்டு விழா அதில் பேசணுமா மக்கள்கிட்ட பேசணுமா அவங்க சொல்லுங்கள் நாளைக்கு கிரௌண்டில் இறங்குறாரு கிரௌண்டில் இறங்கும் போது பாருங்கள் இந்த குடும்பம் இவ்வளோ சம்பாரிச்சிருக்குது பாசிச பாஜக இவ்வளோ சம்பாதிச்சிருக்குது இவர்கள் மதவாதம் இவர்கள் மதவாதமும் ஊழல்வாதிகள் இந்த ரெண்டு பேரும் கை கோத்துட்டு நாட்டை ரொம்ப மோசமாகிட்டாங்க அப்படின்னா என்ன போயிடுவாங்க தெரியுமா டிவிலெலாம் நேரடியாக விஜய் திமுகவையும் பிஜேபியும் ரவுண்டு கட்டி கட்டி அடித்த விஜய் இப்படி ஒரு பேச்சை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை அப்படி தானே போடுவாங்க சரி எல் ஒரு மாநாடு நடக்கும்போது அங்கே என்ன பேசணும்னு தெரியும் புத்தக வெளியீட்டு விழாவில் என்ன பேசணும்னு தெரியும் எல்லா வார்த்தைகளையும் உடனே கொட்டிவிடக்கூடாது எல்லா விஷயத்தையும் எப்படி நீங்கள் உடனே சொல்லுவீங்க எப்படி உடனே சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கலாம் அவர் பேசுவார் இன்னும் கடத்தில களத் மக்கள் முன்னால் பேசுனது நல்லதா ஒரு மீட்டிங்கில் பேசுகிறது நல்லதா நிறைய பேர் கூட சொல்கிறாங்க நமக்கு இது உடன்பாடு இல்லை இப்போ வந்து இன்றைக்கி ஆண்டு விழா நடந்தது ஆண்டு விழாவில் நிறையா பேசியிருக்கணும் என்ன பேசியிருக்கணும் அரசு ஊழியர் பற்றி பேசியிருக்கணும் பாலியல் பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கணும் ஈஸியார் சம்பவத்தை பற்றி பேசியிருக்கணும் சத்துணவு ஊழியர்களை பற்றி பேசியிருக்கணும் டாஸ்மார்க்கை பற்றி பேசியிருக்கணும் மின்சார வாரியத்தில் நடக்கக்கூடிய கொள்ளையை பற்றி பேசியிருக்கணும் இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு வந்து உச்சநீதிமன்றம் கெடு கொடுத்துருக்குதே அதை பற்றி பேசியிருக்கணும் மும்மொழி கொள்கையை பற்றி பேசியிருக்கணும் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காத ஒன்றிய அரசை பற்றி பேசியிருக்கோம் ஆளுநரை வைத்து எந்த அளவுக்கு அவங்க வந்து யூஜிசியில் பிரச்சனை பண்ணுறாங்க இதை பற்றி பேசியிருக்கொண்டும் கரெக்ட் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது ஏன் பேச வேண்டும் தான் நம்ம கேட்குறோம் நீங்கள் கேட்கலாம் ஏங்க ஏன் பேசணும்னா அதான் அவர் தானே அரசியல் கட்சி வந்திருக்காரு கரெக்டுங்க நம்ம என்ன கேட்குறோம் நீங்கள் இதெல்லாம் பேசி என்ன தீர்வு கண்டுட்டிங்க இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து இப்போ வந்து இது விஜய் அவர்கள் பேசினா கரெக்ட் விஜய் அவர்கள் பேசினா ஃபோர்ஸ் இருக்கும் கண்டிப்பாக இல்லை நான் என்ன சொல்கிறேன் அது வந்து மக்கள்கிட்ட டோக்க போடாடில் அப்போ பேசுனால் இன்னும் இன்னும் எடுப்பிடுமா எடுப்படாதான் இப்போ வந்து பொதுக்குழு வச்சுருக்காங்க நீங்கள் நினைச்சுற மாதிரி அவருடைய கட்சி நடத்த முடியும் விஜய் ஏன் பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்தால் நீங்கள் அங்கே கூட்டு வந்தீங்க அதுக்கு பதிலாக இருக்கா பிஜேபி ஏன் கூட்டணிக்கு போகிறா ட்ரை பண்ணுறாரு எடப்பாடினு நீங்கள் பண்டாரம் பரதேசி நீங்கள் கூட்டணிக்கு போகல உங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமாக கொஞ்சம் யோசனை பாருங்கள் என்ன என்ன பண்ணி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒரு நியாயம் இன்னொருத்தருக்கு ஒரு நியாயம் அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய எந்த எந்த நடிகர் நடிகர் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த நடிகரான எம்ஜிஆர் முகத்தை காட்டி தான் திமுக ஒரு காலத்தில் பெரிய அளவுக்கு ஜெயிச்சது உண்டா இல்லையா உண்டா இல்லையா எம்ஜிஆர் அவர்கள் செல்வாக்கு இருந்ததா இல்லையா திமுக ஏழு ஆட்சிக்கு வரும்போது அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆரோடய ஃபோட்டோலாம் நீங்கள் போடவே இல்லையா அதுக்கப்புறம் வந்து உங்களை ஆட்சியிலே பதிமூணு வருஷம் உட்கார வைக்காமல் போனது அதே நீங்கள் சொல்கிற நடிகர் தான் அதனால் இன்றைக்கி வந்து இந்த இந்த கதையெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாதுங்க முதல்ல மும்முடி கொள்கையே எடுபடாது அப்போ விஜய் என்ன யோசிப்பார் நம்பக்கும் நேரம் வரணும் இப்போ வந்து நம்ம நிர்வாகிகிட்ட பேசிகிட்டு இருக்கோம் அப்போ இது போதும் இறங்கும் போது பேசுவோம் ஒரே நேரத்தில் எல்லாம் பேசணும் இதே மாதிரி தான் ஜெயலலிதா வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்து கொடநாட்டிலேயே உட்காந்துருக்காங்க கொடநாட்டிலேயே பண்ணுவாங்க கொடநாடு தான் இனிமேல் தலைமைச் செயலம் ஆயிரும் அந்த மாதிரிலாம் விட்டு ஒதுக்கிட்டாங்க இவ்வளோ பிரச்சனைகள் திமுகிட்ட பேசப்பட்டது நாலு வருஷம் கொடநாட்டில் உட்காந்து அஞ்சாவது வருஷம் வந்து கோயம்புத்தூரில் மீட்டிங் போட்டாங்க ஜெயிச்சாங்க ஆட்சியை மக்கள் ஒன்றே ஒன்று தாங்க தினம் தினம் மக்களுக்காக போராடக்கூடியவர்களை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்களா மக்கள் மேலேயும் குறை இருக்குது கம்யூனிஸ்ட்டுகள் போராடுறாங்க சார் நிறைய பேர் போராடுறாங்க சார் உடனே மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்களா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க இப்போ வீர் சொல்கிறாரில்ல நம்ம திருமாவளவன் ஒன்றுமே பண்ண மாட்டுறாங்கப்பா ஐம்பது வயசு வரைக்கும் நல்ல ஐம்பது வயசில் வயசான காலம் வரைக்கும் நல்லா சம்பாதிக்கிறாங்களாம் சினிமாவில் நேராக வராங்க முதலமைச்சராக இன்னுங்கிறாங்க நம்ம என்ன கேட்டோம் இவராவது வயசான காலத்தில் நடிச்சுட்டு கஷ்டப்பட்டு நடிச்சுட்டு வராரு பணம் சம்பாரிச்சிட்டு ஒன்றுமே சம்பாதிக்காமல் படிக்காமல் ஸ்கூல் பக்கமே போகாமல் இல்லை ஸ்கூலில் போய் ட்ராப் அவுட் ஆகி இல்லை வந்து அரியர் வச்சு வேலைக்கே போகாமல் இருக்கவங்க எந்த கட்சிக்கு போகணும் நேராக ஒரு கட்சியில் போய் உறுப்பினராக சேர வேண்டியது அந்த கட்சியில் போய் பேச்சாளரை கூட இல்லை அப்போ அது எப்படி மேலே வராங்க காலில் கையில் உளுந்து மேலே வர வேண்டியது ஒரே ஒரு தகுதி காலில் குழு கையில் உளுந்து மேலே வருது இவங்களுக்கு வரலாறமும் தெரியாது பொருளாதாரமும் தெரியாது எதுவுமே தெரியாது கேட்டால் எம்எல்ஏ ஆகுவீங்க நல்லா சம்பாதிப்பீங்க அமைச்சராகவீங்க சம்பாதிப்பீங்க பெரிய லெவலுக்கு ஆகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் ரைடு பண்ணால் பத்து நாள் நடக்கும் ரைடு அப்போ கம்ப்யூட்டர் படிச்சுக்கிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பாவம் மாத சம்பளத்தை வாங்கிட்டு இருக்காங்க நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எதுவும் படிக்கிறதுல தான் ஒரு வீடியோ வந்ததே எதுக்கு ஐஏஎஸ் ஆக வேண்டும் ஐஏஎஸ் பெருசாக ஐபிஎஸ் பெருசாக ஐஆர்எஸ் பெருசாக மேடம் அதெல்லாம் வேடம் வேணாம் மேடம் இன்னும் இன்னைக்கு ஃப்ரெண்டானா பெருசு சொல்கிறாங்களா இல்லையா நீங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது ஒரு பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்படையாங்க கொஞ்சம் யோசனை பாருங்கள் இந்தியா தமிழ் இந்தியாவில் கேட்டால் வேணால் சிரிப்பாங்க ஒரு பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்படையா அமைச்சிங்களா இல்லையா இது எந்த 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 என்ன மனநிலை அப்புறம் இன்னும் இன்னொன்று இன்னொரு பாட்டி கேட்குறாங்க எல்லா இடத்துலையும் தெருவுக்கள்லாம் இவங்க வந்து டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்களாம் இதில் வந்து விழிப்புணர்வு பேரணி நீங்களே டாஸ்மார்க்கை திறந்து வப்பீங்க விழிப்புணர்வு பேரணி எந்த விதத்தில் நியாயம் மக்களுக்குலாம் தெரியாமையாக இருக்குது நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துவீங்க ஆனால் வந்து குழந்தைங்க வந்து மும்மொழி கற்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறது எடுபட்டுதான் இல்லையா நீங்கள் உங்கள் உங் உங்கள் கையில் மடியில் கடன் இருக்குது சார் ரொம்ப நேரடியாக அவர் என்ன கேட்குறாரு அப்பா இந்த குடும்பம் சம்பாதிக்கிறது டிஆர் பாலு எல்லாம் சம்பாதிக்கிறாங்கப்பா சொல்கிறாரா இல்லையா கண்டிப்பாக ஒரு கூட முதலமைச்சரோ அவங்க குடும்பமோ அமைச்சர்களோ சம்பாதிக்கவில்லைன்னு திரும்ப ஏன் சொல்ல முடியல சொல்ல முடியுமா கம்யூனிஸ்ட் இக்க சொல்ல முடியுமா திமுகவில் யாருக்கும் ஒரு காசு கூட சம்பாதிக்கலன்னு சொல்ல முடியுமா எவ்வளவு முரண்பாடுகள் இன்றைக்கி வந்து சண்முகம் அவர்கள் கம்யூனிஸ்டில் சொல்கிறார் இல்லைல்ல அரசு ஊழியர்கள் ப்ரோ போராட்டம் நியாயமானது ரைட்டு நியாயமானது அடுத்த வார்த்தை என்ன ஆனாலும் திமுக ஜெயிக்க வேண்டும் எந்த விதத்தில் லாஜிக்ஸை சத்துணவு பொறியாளர்கள் போராட்டம் நியாயமானது ஆனாலும் திமுக ஜெயிக்க வேண்டும் ரைட்டுங்க எதுக்கு திமுக ஜெயிக்கணும் நீங்கள் தான் சொல்கிறீங்க நியாயமில்லை நியாயம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு திமுக ஜெயிக்க வைக்கிறீங்க அப்புறம் இது வேங்கை வெயில் வேங்கை வெயில் சம்பளத்தை சம்பவத்தில் வந்து கண்டமங்கலத்தில் வீடு பண்ணுறது திமுக பண்ணுறது தப்பு ஆனாலும் திமுகவுக்கு குரல் கொடுப்போம் பைக் புல்லெட் பேரணி ஏன்னா புல்லெட்டை வச்சு ஒருத்தர் பையனை வந்து வெட்டிவிட்டாங்க அதுக்காக புல்லட் பேரணி கரெக்டாக அந்த புல்லட் பேரணியை அனுமதி இல்லாமல் பண்ணணும் உங்கள் மேலே கேஸு நாலு எம் நாலு எம் ரெண்டு எம்பிக்கள் நாலு எம்எல்ஏக்கள் இருந்தும் கொடிக்கட்ட முடியவில்லை சார் என்ன சார் கொடிக்கட்ட முடியல வேங்க வெயிலில் பிரச்சனை பட்டியலின மக்களுக்கான நிறைய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது அவர்களுக்கான உரிமை மறுக்கப்படுது எல்லாம் ஓகே ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அவர்களை நாங்கள் ஆட்சியில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் மக்கள் என்ன கேட்பாங்க ஏங்க அது பண்ணல இது பண்ணல அது பண்ணல இது பண்ணல ஆனாலும் திமுக ஓட்டு போகணும் இது ஒரு பக்கம் விஜய் சொல்கிறார் வாங்க சார் நான் வந்து அதிகாரத்தில் பங்குத்தரேன் என்னங்க யாரோ ஒருத்தர் நமக்கு பங்கு தரங்கிறார் நம்ம தலைவர் என்னடானா வேணாங்கிறாரு யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா பட்டியலின மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க இதனால் தான் பட்டியலின மக்களுடைய பெருமளவுக்கான வாக்கு விஜய்கிட்ட இருக்குதே ஒழிய விஜய்க்கு இந்த சமுதாயம் வந்த சமுதாயம் இல்லைங்க வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குது ஏன் முக்குளத்தூர் சமுதாயத்தில் இது எதுக்கு சமுதாயமாக பிரிக்கிறாங்க முக்குளத்தூர் சமுதாயத்தில் இல்லையா கவுண்டர் சமுதாயத்தில் இல்லையா முதலில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்புறம் அப்படிங்க அதாவதுங்க ரசிகர் எல்லா கூட்டையும் இருக்காங்க ஒரு ரேட் அந்த நெட்வொர்க் இருக்குது அந்த நெட்ஒர்க் இருக்கிறனால தான் நீங்கள் ஆடுறீங்க உண்டா இல்லையா அது அப்படி அது அந்த வட மாவட்டம்னு அப்படியே அவரை ஏன் வந்து கொடுக்குறீங்க விஜயகாந்துக்கு வந்து அப்போ வட மாவட்டத்தில் மட்டும்தான் நினச்சா தென் மாவட்டத்தில் விஜயகாந்து ஆள் இல்லையா கொஞ்சம் யோசி பாருங்கள் இது என்னென்ன எப்போயுமே இந்த இந்த மேலே ஆண்டு கொண்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்போ இந்த உளவுத்துறை அறிக்கையை இவர்கள் பார்த்து மிரண்டு விட்டார்கள் அப்போ உளவுத்துறை அறிக்கையை பார்த்து என்ன பண்ணலாம் குடும்பமாக யோசிச்சிருப்பாங்க என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் இவங்கள ஆட்டத்தை கலைக்க என்ன பண்ணலாம் சரிப்பா அவருடைய பழைய வீடியோடு ஏன் அவர் பழைய வீடியோ எடுத்து போட்டு அவரை அசிங்கப்படுத்தணும் அவர் எப்படி பணம் வந்தது எங்கேயே வந்தது அவருக்கு யாரெல்லாம் ப்ரொடியூசர் எந்தெந்த இடத்துல அக்கௌண்ட் பண்ணியிருக்காரு ஏற்கனவே அவர் கார் வாங்கினாரா பைக் வாங்கினாரா அதில் ஏதாவது பிரச்சனை வந்ததா ஏற்கனவே கார் பிரச்சனை அவர் ஒன்று வந்ததில்லை அதை பெருசாக கேளுப்பாங்க பாருங்க வரியே காட்டலன்னு உடனே இவங்க கிளப்புவாங்க ஆமாங்க உதயநிதி கூட ஏற்கனவே இதே மாதிரி பிரச்சனை வந்துக்கு இவங்க கிளப்புறது அதாவது தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது திமுகவுக்கு புதிதல்ல ஏற்கனவே ஜெயலலிதா மாவர்களை பற்றி இவர்கள் பேசாததா மறைந்த எம்ஜிஆர் அவர்களை பற்றி இவர்கள் பேசாததா எல்லாரை பற்றியும் தனி மனித தாக்குதல் பண்ணுவாங்க இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு அரசியலே வர முடியாது அப்போ உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் என்ன யோசிக்குது ஐயோயோ அண்ணாமலை பக்கம் இளைஞர்கள்லாம் பெருமளவு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு அவங்க நம்புறாங்க ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தாங்க உண்மை ஏதோ பேசுகிறாருப்பா தி வந்து திமுக அதிமுக ரெண்டும் வேண்டாம் என்னை அரசு செய்து பார் உங்களை ஒரு வழி பண்ணுறேன் பாருங்கள் திமுகவுடைய அமைச்சர்களை என்ன பாடுபடுத்துகிறேன் பாருங்கள் பத்து ரூபா பாலாஜி டாஸ்மார்க் அமைச்சர் சாராய அமைச்சர் சொல்கிறாரா இல்லையா போவோம் என்னுடைய நேர்மையை சந்தேகித்தால் எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அடிக்கடி உதைக்கு உதை இப்படி தானே பேசுகிறாரு உடனே இளைஞர்கள்லாம் பரவாயில்லப்பா எதுவும் பேசுகிறாருப்பா பெருசா அப்படின்னு பெருசாக போயிட்டு இருந்தாங்க விஜய் வந்தார் அங்கே போகிறவங்க பெரும்பாலும் தடுக்கப்பட்டது உண்டா இல்லையா இதையெல்லாம் பார்த்து இன்றைக்கி கூட ஆள ஆளக்கூடிய கட்சிக்கு ஒரு மெரசல் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு தெரியலையே வர சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டு பேரும் பார்த்து அவர் உடலி பண்ண பார்க்குறீங்க அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறோம் இன்னொரு பக்கம் திமுக இப்போ உளவுத்துறை மேற்றம் முடிஞ்சால் உலகத்துறை டேமேஜ் விஷயத்துலாம் பார்த்துட்டு இப்போ விஜயை டேமேஜ் பண்ணுறது என்னன்னு யோசிக்கிறாங்க விரைவில் பாருங்கள் பண்ணுவாங்க இன்னொன்று சொல்கிறோம் வரக்கூடிய பொதுக்குழுவில் இன்னும் காட்டமாக விஜய் பேச பேசுவார் என்னது பிஜேபியுடைய மக்கள் விரோத செயல்கள் அரசு ஊழியர் மொத்தமாக எழுத போகிறார் எழுதிட்டு கிரவுண்டில் இறங்கும் போது அரசு ஊழியர்களுக்கு போராட்டத்துக்கு நான் ஆதரவு அரசு ஊழியர்கள் சங்கம் போய் ஏன் அவரை பார்க்காது நினைக்கிறீங்க அது ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சென்னை வந்து விஜய் அவர்களை பார்த்ததே இங்க இருக்கக்கூடிய உள்ளவு தெரியாது கடைசி நேரத்தை விழிச்சுட்டாங்க என்ன பண்ணலாம் சரி ரைட் அப்போ நம்ம வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருவோம் சென்ட்ரல் போர்ஸு ஸ்டேட் ஃபோர்ஸ் ரெண்டையும் ஒரு கண் காணிக்கன்னு நினைச்சாங்க கடைசி அதுலேயும் இப்போ வந்து டெவலப் ஆகல மறுபடியும் சொல்ற விஜய் அவர்கள் குழந்தை இல்லை அடுத்து திமுக என்ன நடக்குது திமுக அதிகாரப் போட்டி என்ன வரக்கூடிய தேர்தலில் ஏஞ்சையர் அன்னைக்கு நிறையா பதவிகள் கொடுக்க போறாங்க இளைஞர் கொடுக்கும்போது அது எப்படி வந்து இருக்கக்கூடிய ஐப்பரிசாமி ஆகட்டும் ஏவா வேலு அவர்கள் ஆகட்டும் இல்லை வந்து நம்ம நேரு அவர்கள் ஆகட்டும் இவர்கள் உடன்பாடாக எப்படிங்க இளைஞர் அணிக்கு நீங்கள் ஒரு பொறுப்பு கொடுப்பீங்க அப்போ அந் அது அவங்க அவங்க அதிகாரம் குறைக்கப்படுதுன்னு தெரியாதான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் இங்கே இருக்கக்கூடிய கே என் என்ன அவ்வளோ நட்பாக இருக்காங்களா எல்லாருக்கும் தெரியும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நம்ம திருச்சி சிவா வீட்டில் போய் உள்ளே பூந்து அடித்தாங்களே யார் அதுக்கப்புறம் நேரு அவர்கள் போய் பார்க்கும்போது என்ன சொன்னார் முதலமைச்சர் சொன்னார் அதனால் பார்க்க வந்தேன் உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனைகள் நம்மளே நியூஸ் போட்டிருக்கோம் அவ்வளோ பிரச்சனைகள் அப்போ உதயநிதி பாரு வரக்கூடிய நம்ம வந்து அடுத்து முதலமைச்சராக போகிறோம் வரக்கூடிய அந்த சட்டமன்றத்தில் நம்ம வந்து முதலமைச்சராகும்போது நம்ம ஆட்கள் இருக்கணும் அன்பில் மகேஷ் அந்த தூத்துண்டியில் ஜோயல் இப்படி நிறைய நம்ம இளைஞரணிக்கு போடணும் அப்போ இளைஞர் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை நிறுத்தினால் சீனியர்கள் வேலை பார்ப்பாங்களா அவங்க இப்படி வேலை பார்ப்பாங்க கோபம் இருக்குமா இல்லையா கொஞ்சம் யோசனை பாருங்கள் ஒன்றும் இல்லைங்க உங்களுக்கு கல ஸ்டாலினுக்காக குரல் கொடுத்த பொன்முடி அவர்களுக்கு நீங்கள் மனத்துறை கொடுக்குறீங்க ஆனால் நாலஞ்சு கட்சி மாறி வந்து நீங்களாக நீங்களே ஊழல்வாதின்னு சொன்ன செந்தில் பாலாஜிக்கு ஜெயிலுக்கு போகணுன்னா அதே துறை கொடுக்குறீங்க உச்சநீதிமன்றம் கண்டித்த போது அப்படியே இருக்கீங்க என்ன காரணம் உச்சநீதிமன்றம் நாலாம் தேதி என்ன சொல்ல போகுதோங்கிற கவலை தான் உங்களுக்கு மேலும் இருக்கிறது இந்த தமிழ் விஷயத்த கையில் எடுக்கிறது மும்மொழி விஷயத்தை கையில் எடுக்கிறது இதெல்லாம் ட்ராமாங்கிறது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் அப்போ விஜயோடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்கு அது ஒரு பக்கம் ஒரு ரூட்டில் போயிட்டுருக்குது இன்னொரு பக்கம் என்ன ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்போ லைட்டாக இனிமேல் ஆட்சி லைட்டாக மாற தொடங்க இன்னும் கசி இங்கேருந்து கசி விடுவாங்களா விஜய் தரப்புக்கு பாருங்கள் இதில் எவ்வளோ பிரச்சனை அதில் எவ்வளோ பிரச்சனை நம்ம சீனியர் அமைச்சர்கள் நினைப்பாங்க இன்னும் குறிப்பாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண ரெடியாக இருக்காங்க ம மொத்த கட்சியிலேருந்து இங்கே ஃபில்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க விஜய் கட்சியில் சரி வேணாம் ஏன்னா வரவங்க யாராவது தெரியாது ஏன்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி பிஜேபி எதையும் செய்யும் எதையும்னா எதை வேணால் செய்வாங்க விஜய் அவர்கள் கட்சி ஒரு வேட்பாளர் எடுத்தால் அந்த வேட்பாளரை தூக்கிட்டு போவாங்க அந்த வேட்பாளருக்கு பணம் கொடுத்து அவங்கள இது பண்ணுவாங்க பிஜேபி ஏற்கனவே பண்ண வேலை தானே இதெல்லாம் பண்ண மாட்டாங்க நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் தேர்தல் அரசியல் கைதியாக இருந்தால் அதுவும் பணம் அதிகமாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக என்ன பிரச்சனை இந்த தடவை ஜெயிச்சு ஆகும் ஜெயித்தா பையனை வந்து முதலமைச்சராகலை உண்மையா இல்லையா இந்த இந்த தேர்தலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல் எடப்பாடிக்கு முக்கியமான தேர்தல் அவர் தோத்தாருன்னா அந்த கட்சியும் இருக்காது அப்போ என்ன பண்ணுவார் எடப்பாடி கடைசி நேரத்தில் வந்து எடப்பாடி இதே பிடிவாதத்தோடு இருப்பாரா நம்ம பிஜேபியோட சொல்ல ஏன் விஜய் அவர்கள் கூட கூட்டணி சேரக்கூடாது விஜய் அவர்களுக்கு எடப்பாடி முக்கியமாக எடப்பாடி அவர்களுக்கு விஜய் முக்கியமானால் இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் இப்போவே நம்ம சொல்ல முடியாது கண்ணி நேரத்தில் என்னோட நடக்கலாம் இன்னும் ஒரு கிரவுண்ட்லேயே இறங்கல இறங்கினா தான் தெரியும் இறங்கிறதுக்கு முன்னாடியே அவரெல்லாம் ஒன்றும் முடியாது எடப்பாடி பழனிசாமியோட யாரும் கூட்டணி வர மாட்டாங்க விஜய் இல்லைன்ட்டார் எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்பார் பாட்டாளி மக்களுக்கு கூட சேர்ந்து நிற்பார் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுங்க அஞ்சு முனை போட்டினா திமுக தான் ஜெயிக்கும் அஞ்சு முனை போட்டினா திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறது இப்போ எப்படி சொல்ல முடியும் நம்ம பாயிட்டாதான் என்னோட நடக்குங்க இப்போ கொஞ்சம் நாளாக பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை திமுக மேலே முதல்ல எவ்வளோ பிரச்சனை இருந்ததா ஸ்டாலின் தாங்க அடுத்து ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொன்னமா இல்லையா இப்போ ஆட்டத்தை கலைக்க ஒருத்தர் வள்தாரா யோசிக்கிறோமா இல்லையா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இது திமுகவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க திமுகக்கு நல்லா தெரியும் நம்ம ஆட்டத்தை அவர் கலைக்கிற ரொம்ப உறுதியாக நம்புறாங்க அதனால தான் மற்ற யார் பேசினாலும் தாங்கிக்க முடியக்கூடிய இன்றைக்கி திமுக தலைவராகட்டும் திமுகவாகட்டும் விஜய் பேசுவதை தாங்க முடியவில்லை